நான் ஒரு கதை படித்தேன். காட்டில் இருந்த சிங்கம் என்ன பண்ணுச்சான், நரிய கூப்பிட்டு பசிக்குது சாப்பாடு கொண்டாரு. இப்போ சிங்கம் கூட ஸ்விக்கியில் ஆர்டர் பண்ணுற பழக்கத்துக்கு வந்துருச்சு. சமைச்செல்லாம் தானாக தேடி சாப்பிட்றது கிடையாது, ஆர்டர் பண்ணுறது தான். அது நரிய கூப்பிட்டது, பசிக்குது ஒரு சாப்பாடு கொண்டா போ அப்படின்னு. இந்த நரி பார்த்தது, எவன் இழிச்ச வாயன் கொண்டு போய் நம்ம கரெக்டாக மகாராஜாட்ட விடலாம் அப்படின்னு இப்படி இப்படி தேடி பார்த்தபோது ஒரு கழுதை கிடைச்சது காட்டில். அந்த கழுதை கிட்ட போய் சொல்லிச்சு, உன்னை அரசராக்கிறதா சிங்கம் முடிவு பண்ணிருக்கு, அதனால நீ வந்து பாரு, உன்னை பேசணும், பேச்சுவார்த்தைக்கு கூப்பிட்டுருக்குது வா. இந்த கழுதை போலாமா? என்னைக்காவது சிங்கம் அதனுடைய சிம்மாசனத்தை விட்டுட்டு இந்த கழுதையை அரசராக்குமா? ஆக்காது. இந்த கழுதை நினைச்சது, அப்படியா என்ன மகாராஜா ஆக்குற ஐடியா இருக்காரா அப்படின்னு. நரி கூப்பிட்டுதேன்னு போச்சு. போன உடனே சிங்கம் வெடுக்குன்னு பாஞ்சது பாருங்க, ரெண்டு காது காணும். அது பாஞ்ச வேகத்துல தத்தம் பொழிச்சானு ஓடிச்சு. இந்த கழுதை அடிச்சு புரண்டு ஓடிச்சு. நரிய பார்த்து புடிச்சிட்டு வா. நரி பின்னாடியே போய், அவசரப்பட்டுட்டியே, நான் தப்பிச்சதே பெரிய விஷயம், காது போச்சுன்னு. கிரீடம் வைக்கிறதுக்கு வசதியா காது இருக்கிறது இடைஞ்சலா இருக்கேன்னு எடுத்தார். இந்த காது இருந்தா கிரீடம் வைக்க முடியாதேன்னு தான் மகாராஜா எடுத்தார். நீ அவசரப்பட்டு தப்பா புரிஞ்சுக்கிட்ட, புரியுதா? உனக்கு ராஜா ஆக்கணும்னா கிரீடம் வைக்கணும் இல்லை, இந்த காது இருந்தா இடைஞ்சல் இல்லையா, அதை எடுத்தாரு. புத்தி இல்லாம நீ போய் ஓடியாந்துட்டியே, அப்படியா உன்னை மறுபடியும் கூட்டு வர சொன்னார் அப்படி போச்சு கழுது. மறுபடியும் பாஞ்சது பாருங்க, கழுதை திரும்பி ஓடிச்சு, வால் மாட்டிக்கிச்சு, வால் அருந்துருச்சு, ஓடிய போச்சு கழுது. மறுபடியும் நரி போய் சொல்லுச்சு, உன்னை புத்தியை திருத்த முடியாது, இல்ல வாழை சாப்பிட்டுடுச்சு புடுங்கிருச்சு, என்னை கொன்னுடுமோன்னு பயமா இருந்தது. நீ சிம்மாசனத்துல கம்ஃபர்டபுளா உட்காரணும் இல்லையா, அதுக்கு வால் இடைஞ்சலா இருக்கும்னு தான் வாலை ஆபரேட் பண்ணி எடுத்திருக்கிறாரு. உனக்கு ரொம்ப அவசரம். இப்ப நான் சொல்றதை நீங்க புரிஞ்சுக்கணும். ஒவ்வொரு எலெக்ஷனும் இதுதான், ஒவ்வொரு எலெக்ஷனும் இதே தான், ஒரு ஆபரேஷன் தான். மக்களை பெருமைப்படுத்துவதற்கான முயற்சி. நம்புங்க. கழுதை சொல்லிச்சு, எனக்கு வால் காணுமே, வால் போயிருச்சே, அதான் உனக்கு சௌரியமா சிம்மாசனத்துல உட்கார முடியும். உன்ன மாதிரி ஒரு அறிவு கெட்ட கழுதை ஏன் வேக வேகமா ஓடியார, நம்பு மகாராஜாவை நம்பு, புரட்டு வா அப்படின்னு. உடனே என்ன பண்ணிச்சு, மறுபடியும் கழுதை வந்தது பாருங்க, ஒரே அடி சிங்கம் கழுதை செத்து போச்சு. செத்த உடனே அது நிறைய பார்த்து சொல்லுச்சு, போ இதை கரெக்டா தோலெல்லாம் எடுத்துட்டு நான் சாப்பிட்ற மாதிரி குடலு ஈரலு ஹார்ட்டு மூளை சாப்பிட்ற மாதிரி எடுத்துட்டு வா போ அப்படின்னு. நரி எல்லாத்தையும் உரிச்சிட்டு மூளையை தின்னுடுச்சு. Very soft tissue. நரி சாப்பிட்டுடுச்சு. குடலு ஈரலு நெஞ்சு எல்லாம் கொண்டாந்து சிங்கத்துக்கு கொடுத்தது. சிங்கம் பசியில சாப்பிட்டுட்டு மூளைன்னு, கழுதைக்கு மூளை இருந்தா அது மூணாவது தடவை வந்திருக்குமா?